சொல்யூஷன் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பிரச்சனை? அதாவது PCOD, தமிழில் சொன்னோம்னா கர்ப்பப்பை நீர்க்கட்டி. இந்த பிரச்சனை வந்து இப்போது நிறைய பேருக்கு இருக்குது. அந்த நிறைய பேருக்கு ஏன் வருது? காரணம் லைஃப் ஸ்டைல். நம்ம லைஃப் ஸ்டைல் ஒழுங்காக அமைச்சிட்டோம்னா அது கண்டிப்பாக வராது. ஸோ வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? வந்துருச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? என்ன பிரச்சனை வரும்னா மெயினாக இர்ரெகுலர் periods, அதாவது காலம் தவறி வந்து மாதவிடாய் வரும். ப்ளஸ்ஸு தைராய்டு வரலாம், உடம்பு குண்டாகும், சில பேருக்கு தேவையற்ற முடிகள்லாம் வளரும், நம்ம இந்த கரு முட்டை உற்பத்தியில் பாதிக்கப்படுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு பல மன உளைச்சலுக்கு உண்டாக்குறது இந்த மாதிரி பிரச்சனைகள். ஸோ இதுக்கு ஒரு தீர்வு வந்து ஃபஸ்ட்டு நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும். லைஃப் ஸ்டைல் மாற்றிட்டாலே இது படிப்படியாக குறைஞ்சிரும். ஆனால் அவசர காலத்துக்கு ஒரு மருந்து அதுக்காக இருக்குது. இந்த மருந்தை எடுத்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஒரு முக்கியமான சித்தா மருத்துவத்தில் யூஸ் ஆகிற ஒரு காய். இதை கேட்டுட்டு நீங்களாக எடுத்துக்க வேண்டாம். உங்கள் டாக்டர்கிட்ட, உங்கள் சித்தா டாக்டரோ ஆயுர்வேத டாக்டரோ கேட்டுட்டு அவர் எப்படி சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உடம்புக்கு ஒத்துக்காமல் போகலாம், ஒத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து அவங்க depends upon your body health condition. புரியுதுங்களா? ஸோ நான் அந்த காயின்னு சொன்னேன்ல, அது என்ன காய்? கழற்சிக்காய். அந்த கழற்சிக்காய்ங்கிறது வந்து இந்த மாதிரி PCOD ப்ராப்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது எப்படி பயன்படுத்தலாம்? அது எப்படி பயன்படுத்தலாம்னா, நம்மளே செய்யணுன்னா நம்ம நாட்டு மருந்து கடையிலலாம் வேறு போனீங்கன்னா கழற்சிக்கான்னு ஒன்று இருக்கும். ஒரு மாதிரி சிமெண்ட் கலரில் ஒரு பால், சின்ன பால் மாதிரி இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து 2 நாள் வெயிலில் காய போட்டுட்டு அப்புறம் எடுத்து உடச்சி இப்படி நல்லா தட்டு, ரொம்ப ஹார்டாக இருக்கும் அது. நம்ம இந்த இஞ்சிலாம் உடைப்பாங்க தெரியுங்களா? இஞ்சிலாம் அங்கே ஒரு கருங்கல் ஷேப்பில் ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும், ஒரு குத்துவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு உலக்க மாதிரி சின்னதாக இருக்கும். அதை எடுத்து உடச்சி, இல்லை சுற்றியலோ உடச்சிங்கன்னா உள்ளே ஒயிட் கலரில் பருப்பு இருக்கும். அந்த பருப்பெல்லாம் கலெக்ட் பண்ணி நல்லா பொடியாக தூளாக்கி அதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கணும். ஒரு 4 ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கோ, இல்லை அவ்வளோலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதை எடுத்து நம்ம டைரெக்டாக எடுத்து சாப்பிட்லாம். இல்லையா அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்துகளில் நல்ல பிராண்டில் கழற்சிக்காயே விற்பனைக்கு பவுடராகவே கிடைக்கிது, அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம். இது ரெகுலராக 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கனாலே உங்களுடைய அந்த PCOD issue கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகி அதை பலனை நல்லாவே அனுபவிப்பீங்க. உங்கள் கண்கூடாவே தெரியும் அது. ஸோ அது எப்படி சாப்பிட்லாம்? ஒரு 1/4 டீஸ்பூன், ரொம்பலாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. எதுவுமே அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு மீறினால் நஞ்சு, ஓகேங்களா? அப்படிங்கும்போது நம்ம எதுவுமே அளவாக தான் எடுத்துக்கணும். ஸோ ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு மோரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை. மோர் வேண்டாம் எனக்கு பிடிக்காதுன்னா பாலில் அதை கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணி வேணால் டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிட்டு அதை குடிக்கலாம். இன்னொன்று, அதை 1/4 டீஸ்பூன் பவுடர் எடுத்துக்கிட்டு தேனை மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி அதை சாப்பிட்லாம். ஸோ இந்த மெத்தடில் டெய்லி 2 வேளை, காலையில் ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா ஒரு 2 மாதத்துலேயே உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் செஞ்சிங்கன்னா டெஃபினட்டாக அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். கரு உற்பத்தி வந்து நல்லபடியாக நடக்கும். இந்த தைராய்டெலாம் க்ளீன் ஆகும். இதில் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்லாம் இன்னும் நிறையா இருக்குது. நம்ம பிளட்டு பியூரிஃபிகேஷன் ஆகும், டயபெட்டிஸை கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வரும், இது ஆன்டிபயோட்டிக்காக யூஸ் ஆகுது. இதே மாதிரி நிறையா யூஸ் இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மெயினாக இந்த PCODக்கு இந்த கயற்சிக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையில் இந்த வீடியோ பார்த்து இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் அருகில் உள்ள சித்தா டாக்டரையோ இல்லை ஆயுர்வேத டாக்டரையோ பார்த்துட்டு எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிட்டு இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் வெல்விஷருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, இந்த பிரச்சனையில் உள்ள அவஸ்தைப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.